கோலார் தங்க வயல் யாரால் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? உண்மை வரலாறு. கோலார் தங்க வயல் குறித்து ப. ரஞ்சித் இயக்கத்தில் தங்கலான் திரைப்படம் சமீபத்தில் வெளியாகியிருக்கிறது. கோலார் தங்க வயல் உண்மையில் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? அதன் வரலாறு என்ன? அந்த சுரங்கம் ஏன் மூடப்பட்டது? ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி ஆகியோர் நடிப்பில் வெளியாகியிருக்கிறது தங்கலான் திரைப்படம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கோலாரில் தங்கம் கிடைக்கும் இடம் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாற்றை தொன்மக் கதைகளை கலந்து சொல்கிறது இந்த படம். ஆனால் கோலார் தங்க வயல் உண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது எப்படி? அங்கிருந்த தங்கச் சுரங்கம் மூடப்பட்டது ஏன்? என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு யாராவது புதுசா வந்து இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் லைக் செய்து கொள்ளுங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் கோலார் தங்க வயல் பகுதிதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் இருந்த பகுதி. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பதாம் ஆண்டு வாக்கில் இங்கு தங்கம் எடுக்கும் முயற்சிகள் துவங்கின. அப்போதிலிருந்து சுரங்கம் மூடப்பட்ட இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டுவரை இங்கிருந்து சுமார் எண்ணூறு டன் தங்கம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முந்தைய காலகட்டத்தில் எவ்வளவு தங்கம் எடுக்கப்பட்டது என்பது யாருக்கும் தெரியாது. உலகின் தங்க உற்பத்தியில் கோலாரின் பங்களிப்பு மட்டும் இரண்டு விழுக்காடு அளவுக்கு இருந்தது. இங்குள்ள சுரங்கங்களின் நீளம் மட்டுமே ஆயிரத்து முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கும். உலகின் இரண்டாவது மிக ஆழமான சுரங்கம் சுமார் மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் இங்கேதான் அமைந்திருந்தது. கோலார் தங்க வயல் பகுதி கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் போவரின்பேட் தாலுகாவில் அமைந்திருக்கிறது. இது பெங்களூரில் இருந்து சுமார் தொன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது எப்படி? ஐந்தாம் நூற்றாண்டில் குப்தர்கள் ஆட்சி காலத்தில் இருந்தே இங்கு தங்கம் எடுக்கப்படுவதாக தனது Kolar gold fields down memory lane நூலில் குறிப்பிடுகிறார் பிரிட்ஜெட் ஒயிட். வேங்கடசாமி என்பவர் எழுதி இந்திய நிலவியல் அளவை கழகம் வெளியிட்ட கோலார் கோல்ட் மைன்ஸ் என்ற நூல் சிந்து சமவெளியில் பயன்படுத்தப்பட்டது கோலாரில் இருந்து கிடைத்த தங்கம்தான் என குறிப்பிடுகிறது. கங்க மன்னர்கள், சோழர்கள், ஹொய்சாளர்கள், விஜயநகர பேரரசு ஆகியவற்றின் கீழ் கோலார் இருந்தது. இதற்கு பிறகு பீஜப்பூரின் ஜாகிதார்கள் வசம் வந்த கோலார் முடிவில் ஹைதர் அலி திப்பு சுல்தானின் கீழ் வந்தது. நான்காவது மைசூர் போரில் திப்பு சுல்தான் கொல்லப்பட்ட பிறகு மைசூர் ராஜ்ஜியத்தை நில அளவை செய்ய ஜான் வாரன் என்ற இராணுவ அதிகாரியை கிழக்கிந்திய கம்பெனி நியமித்தது.
அவர் எர்கொண்டா மலை பகுதிக்கு வந்தபோது ஊர்காவ்ன் மாரிக்குப்பம் போன்ற பகுதிகளில் தங்கம் கிடைப்பது குறித்து கேள்விப்பட்டார். அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் பாறைகளில் உள்ள தங்க ரேகைகளில் இருந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டிருந்தனர். இதையடுத்து இந்த பகுதியில் கிடைக்கும் தனிமங்களை ஆராய முடிவு செய்தார் வாரன். அவரோடு பணியாற்ற தெரு தேடு பழங்குடியைச் சேர்ந்த பன்னிரண்டு பேர் முன்வந்தனர். மூன்று பணியாளர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளி நாணயம் ஊதியமாக வழங்கப்பட்டது எனக் குறிப்பிடுகிறது கோலார் கோல்ட் மைன்ஸ் நூல். இந்த தொழிலாளர்கள் ஒரு மாதம் வேலை பார்த்தால் முப்பது பகோடா தங்கத்தை எடுப்பார்கள். இதை கேள்விப்பட்ட பல முதலீட்டாளர்கள் இங்கு முதலீடு செய்ய முன்வந்தனர். இந்த தருணத்தில் ஜான் வாரன் ஒரு அறிவிப்பைச் செய்தார். தங்கம் இருக்கும் இடத்தை காட்டுபவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் என அறிவித்தார். ஊர்காவ்ன் பகுதியைச் சேர்ந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவர் தனக்கு தங்கம் கிடைக்கும் இடம் தனக்கு தெரியும் எனக் கூறி ஒரு பழங்காலச் சுரங்கப் பகுதியை காட்டினார். அங்கிருந்து கிடைத்த மண்ணில் குறிப்பிடத்தக்க அளவில் தங்கம் கிடைத்தது. தனக்கு கிடைத்த தங்கம் எவ்வளவு தரமானது என்பதை அறிய அதனை சென்னைக்கு அனுப்பினார் வாரன். அங்கு நடந்த சோதனையில் அது தரமான தனிமம் எனத் தெரியவந்தது. ஆனால் அப்போதைய அரசு தங்கம் தோண்டுவதில் ஆர்வம் காட்டவில்லை. தங்கம் எடுப்பது எப்போது துவங்கியது? அதே தருணத்தில் பெங்களூரில் இருந்த மைக்கேல் லாவல் என்ற இராணுவ வீரருக்கு இந்த தகவல் கிடைத்தது. அவர் கோலாரில் தங்கம் தோண்ட மைசூர் அரசிடம் விண்ணப்பித்து பலத்த சிரமத்திற்கு இடையில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து இல் உரிமம் பெற்றார். ஆனால் இவர் தனக்கு கிடைத்த உரிமத்தை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு லேயே வேறு சிலருக்கு கைமாற்றிவிட்டார். பிறகு பலர் இணைந்து ஐயாயிரம் பவுண்டுகளை முதலீடு செய்து கோலார் கன்செஷனரிஸ் என்ற பெயரில் கூட்டாகச் சேர்ந்து தங்கம் தோண்டத் தொடங்கினர். முதலில் பெரிய அளவில் தங்கம் கிடைக்கவில்லையென்றாலும் பிறகு குறிப்பிடத்தக்க அளவில் தங்கம் கிடைக்க ஆரம்பித்தது. இதை கேள்விப்பட்டு சென்னையைச் சேர்ந்த ஊர்காவ்ன் அண்ட் கம்பெனி என்ற நிறுவனம் பத்து ஆயிரம் பவுண்ட் முதலீட்டில் ஒரு நிறுவனத்தை துவங்கியது. இதற்கு பிறகு Mysore mines company, Nandidurg company ஆகியவை கோலாரில் முதலீடு செய்தன. முடிவில் மொத்தம் பதினொன்று நிறுவனங்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பவுண்டுகளை முதலீடு செய்தனர். ஆனால் விரைவிலேயே அங்கு தங்கம் கிடைப்பது குறைய ஆரம்பித்தது. எல்லோரிடமும் இருந்த முதலீடும் தீர ஆரம்பித்திருந்தது. மைசூர் மைன்ஸ் நிறுவனம் கையில் எஞ்சியிருந்த முதலீட்டை வைத்து ஒரு நிபுணரை அனுப்பி அந்த பகுதியை முழுமையாக ஆராய விரும்பியது. அதன்படி கேப்டன் பிளம்மர் என்பவர் கோலார் தங்க வயலுக்கு அனுப்பப்பட்டார்.
கோலார் சுரங்கத்தின் உண்மையான முகம். கேப்டன் பிளம்மர் தனது ஆய்வின்போது மாரிக்குப்பத்தில் ஏற்கனவே கிடைத்த பழங்காலச் சுரங்கத்திற்குள் இறங்கினார். அந்தச் சுரங்கத்தில் இதற்கு முன்பு ஆய்வு சென்றவர்கள் சென்ற திசையில் செல்லாமல் எதிர்த்திசையில் தோண்டலாம் என்றார். அப்போதுதான் கோலாரின் தங்கச் சுரங்கம் உண்மையிலேயே தனது முகத்தை காட்டியது. தங்கம் கொட்ட ஆரம்பித்தது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டின் இறுதியில் இது நடந்தது. சுமார் ஆறாயிரம் அவுன்ஸ் தங்கம் இந்த இடத்தில் இருந்து மட்டும் கிடைத்தது. விரைவிலேயே கோலார் தங்க வயல் சுரங்கங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பித்தது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு முதல் எண்பத்தொன்பது வரை இல் நாற்பத்தெட்டு சுரங்க குழிகள் தோண்டப்பட்டு தங்கம் எடுக்கப்பட்டு வந்தது. சுரங்கம் தோண்டும் பணிக்காக அருகிலிருந்த தமிழ்நாட்டில் இருந்து பெரும் எண்ணிக்கையில் தொழிலாளர்கள் கோலார் தங்க வயலுக்கு கொண்டுவரப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். ஆரம்ப காலத்தில் சுரங்கத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் படுமோசமாக இருந்ததால் விபத்துகளில் பலர் உயிரிழந்தனர். ஆனால் இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு அங்கே தங்கம் கிடைப்பது மெல்ல மெல்ல குறைய ஆரம்பித்தது. சுரங்க நிறுவனங்களுக்கு நஷ்டங்கள் பதிவாக ஆரம்பித்தன. இந்தியா சுதந்திரமடைந்து மைசூர் ராஜ்ஜியம் இந்தியாவுடன் இணைந்தது. இதற்கு பிறகு கே ஹனுமந்தையா மைசூரின் முதல்வராக இருந்தபோது தங்கச் சுரங்கங்களை தேசிய மயமாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எழ ஆரம்பித்தது. முடிவில் நிஜலிங்கப்பா முதலமைச்சராக இருந்தபோது சுரங்கம் மாநில அரசின் வசம் வந்தது. அரசின் கீழ் வந்த கோலார் தங்கச் சுரங்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஜான் டைலர் அண்ட் கம்பெனி தனது நிறுவனத்தை மாநில அரசிடம் ஒப்படைத்தது. கோலார் கோல்ட் மைனிங் அண்டர்டேக்கிங் என்ற பொதுத் துறை நிறுவனமாக சுரங்கம் இயங்க ஆரம்பித்தது. அப்போது பல மீட்டர் ஆழத்திற்குச் சுரங்கம் தோண்டப்பட்டு மிகக் குறைவான அளவுக்கே தங்கம் எடுக்கப்பட்டு வந்தது. கம்பெனி பொதுத்துறை நிறுவனமான பிறகு தங்கம் கிடைப்பது இன்னும் குறைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு வரை சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கமே அங்கிருந்து கிடைத்தது. இனிமேலும் இந்த நிறுவனத்தை நடத்துவதில் லாபமில்லை என்பதை கர்நாடக அரசு உணர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு இல் மத்திய அரசின் சுரங்கத் துறையின் கீழ் பாரத் கோல்ட் மைன்ஸ் என்ற நிறுவனம் உருவாக்கப்பட்டது. கோலார் தங்கச் சுரங்கம் இந்த நிறுவத்தின் கீழ் வந்தது. ஆனால் தங்கம் கிடைப்பது அரிதாகிக் கொண்டே போனது. kgf இன் சாம்பியன் ரீஃப் சுரங்கம் சுமார் மூவாயிரத்து இருநூறு மீட்டர் ஆழத்திற்கு தோண்டப்பட்டுவிட்டது.
ஒரு டன் மண்ணுக்கு பதினான்கு கிராம் தங்கம் கிடைப்பது குறைந்து குறைந்து ஒரு டன் மண்ணுக்கு நான்கு கிராம் தங்கம்தான் கிடைத்தது. வெளிச் சந்தையில் கிடைக்கும் தங்கத்தை விட இங்கே அதே அளவு தங்கத்தை எடுக்க பத்து மடங்கு அதிகம் செலவழிக்க வேண்டியிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு இலேயே நிறுவனத்தின் கையிருப்பு தீர்ந்துவிட்ட நிலையில் இரண்டாயிரத்து ஒன்று இல் தங்கம் எடுக்கும் பணிகளை நிறுத்த முடிவு செய்யப்பட்டு நிறுவனம் மூடப்பட்டது. இப்போது கோலார் ஒரு சிறு நகரம். ஆனால் சுரங்கம் தீவிரமாக இயங்கி வந்த காலத்தில் அது ஒரு ஆச்சரியகரமான பகுதியாக இருந்தது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு இல் பெங்களூரில் இருந்து கே ஜி எஃப் க்கு மீட்டர் கேஜ் தண்டவாளத்தில் ரயில் விடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு இல் தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக சிவசமுத்திரம் அணையிலிருந்து உற்பத்தியான மின்சாரம் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்று இல் தான் கோலார் சுரங்கம் மூடப்பட்டது என்றாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு இல் மத்திய அரசு சுரங்கத்தை கையகப்படுத்தியதிலிருந்தே அந்த நிறுவனம் இழப்பைத்தான் சந்தித்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு இல் சுரங்கங்களை மூடப்போவதாக மத்திய அரசு அறிவித்தது. அந்த தருணத்தில் kgf இல் மூவாயிரத்து எண்ணூறு பேர் பணியாற்றி வந்தனர். இரண்டாம் உலகப் போர் காலத்தில் முப்பத்திரண்டாயிரம் பேர் பணியாற்றியனர். சுரங்கங்களை மூட யூனியன்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. இருந்தபோதும் இரண்டாயிரத்து ஒன்று இல் சுரங்கம் மூடப்பட்டது. அதற்கு பிறகு அந்த பகுதி முழுமையாக களையிழந்தது. இங்கிருந்தவர்கள் வேலை தேடி பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு இடம்பெயர ஆரம்பித்தனர். இப்போது கோலார் தங்கச் சுரங்க பகுதியில் எவ்வித வேலைவாய்ப்பும் கிடையாது. பழைய மூச்சில் வாழும் ஒரு நகரமாக இருக்கிறது kgf எனப்படும் கோலார் தங்க வயல். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி வணக்கம்.